விருச்சிக ராசி அன்பர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் விருச்சிக ராசியாக வருவார்கள். இவர்களுக்கு இந்த மாதம் என்பது ஒரு சிறப்பான மாதமாகவே அமையும். ஏனென்றால் செவ்வாய் கிரகமானது மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். இடம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாழ்நாளில் கனவாக இருக்கக்கூடிய வீடு என்பதை வாங்குவதற்கு ஒரு முன்பணம் செலுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். வயிறு சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க வேண்டி வரும். அதனால் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். உணவு வகைகளை வெளி உணவகங்களில் சாப்பிடாமல் உங்களுடைய வீட்டிலே சமைத்து சாப்பிடுவது சால சிறந்தது. தண்ணீரினால் ஒரு சில வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் கையில் எப்பொழுதும் காய்த்து ஆற வைத்த குடிநீரை வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். ஒரு சில வணிகர்கள், வியாபாரிகளுக்கு ஒரு சில அரசாங்க அதிகாரிகளினால் தொந்தரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய அந்த லைசன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பதிவுகளை சரி செய்து அதை பத்திரமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. மற்றபடி இந்த மாதம் என்பது உங்களுக்கு 70% வெற்றியை தரக்கூடிய மாதமாகவே அமையும். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது viruchigam, மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாண பூஜைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எதுக்காக பண்றாங்க? நீங்க அது பண்ணியிருக்கீங்களா?
இல்லம்மா.
எதுக்காக நிர்வாண பூஜை பண்றாங்க?
நான் அது இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லம்மா. அந்த மாரி நிர்வாண பூஜை பண்றவங்களெல்லாம் தொடப்பக்கட்டையில நான் அடிக்கிறதுக்கு இருக்கிறேன். அதெல்லாம் தப்பான விஷயம். தெய்வமே ஒரு இவங்கள வந்து யாரும் நேர்ல பார்த்தது கிடையாது. அம்மாவோட உருவம் இதுதான்றது யாருக்கும் தெரியாது. நம்பளா நம்ம முகத்த பார்த்து நம்பளா ஒரு கல்ல செதுக்கி இவங்களுக்கு இந்த பேருன்னு சொல்லிட்டு நம்ம வச்சு படைச்சிருக்கிறோம். சரியா? அவங்களுக்கு தெய்வமே நம்ம தான். நம்ம ஒரு ஒரு நாளைக்கும் வழிபாடு பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஒரு சக்தி.
ம் ம்.
சரியா? அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம தான் தெய்வம். சரியா? இவங்களுக்கு கருங்கல் சிலையா இருக்கிற அம்மாள் அவங்களுக்கு உயிர் கொடுத்தது நம்ம தான். ஆனா அவங்க ஒரு அம்மா, ஒரு சக்தியான தெய்வம் தான். அந்த அம்மாவுக்கு தண்ணி ஊற்றும் போது துணி விலகுச்சுனாக்கா அதை நம்மளால பொறுக்க முடியல. அவங்க முன்னாடி ஒரு உயிர் போகிறதும் உயிர் வர்றதும் மானிட ஜென்மத்தை வந்து நிர்வாணமாக உட்கார வச்சு ஒரு பூஜை பண்ணாக்கா அவங்க ஏற்றுக்குவாங்களா?
சாமி அந்த மாதிரி கேட்கல, இருந்தாலும் அப்படி சொல்லி நிறைய பேர் காசு சம்பாதிக்கிறாங்களே அது.
அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக இவங்க நிறைய பேர் பிரச்சனைகளெல்லாம் மாட்டியிருக்கிறாங்க.
ம் ம்.
தப்பான விஷயம் அதெல்லாம்.
இப்போ அந்த நிர்வாண பூஜை பண்றேன்னு சொல்றவங்க எதுக்காக அதை பண்றாங்க பெரும்பாலும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த பண்ணதே தப்புன்றமா, அது எதுக்காக பண்ணோம்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ம் ம் ம். இப்போ மாந்திரிக பூஜைகள் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து சுடுகாட்டுல தான் பூஜை பண்ணுவாங்க. அது எதுக்கான ரீசன்? ஏன் சுடுகாட்டை செலக்ட் பண்றாங்க பூஜை பண்ண?
நானும் சுடுகாடு தாம்மா எனக்கு ரொம்ப லைக் பண்ணுவேன்.
அது எதனால நீங்க லைக் பண்றதுக்கான காரணம் சொல்றீங்களா?
இப்போ நான் வந்து ஒரு 50 நாள் 100 நாள் பசி, ஒரு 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 3 நாள் பசி அடக்க முடியும் ஒரு மனுஷனால்.
ம்
அந்த மாதிரி 50 நாள் 100 நாள் பசியை ஒரே நாளில் எனக்கு பசி அடங்குது அப்படின்னாக்கா, நான் மயானத்தில் உக்காந்து நான் கருப்பு துணியை மேலே போட்டுக்கின்னு, கருப்பாடை நான் மேலே கட்டிக்கின்னு, நான் ஒரு பூஜையில் உக்காடுறேன்னா எனக்கு அத்தனி ஆத்மாவும் வந்து வேலை செய்யும்.
ம்
அம்மாவை பார்க்கணும், என் பெற்றவங்களை பார்க்கணும், என் கூட பிறந்தவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஒருத்தருடைய குறைய தீக்கிறவன் தாம்மா தெய்வம்.
ம். ம். ம்.
நான் இப்போ செத்து போனவங்க குறையுமா நான் சேர்த்து தீக்கிறேனே, அப்போ நான் எங்கே இருக்கிறேன்?
ம். ம். தெய்வத்துக்கு நிகரா இருக்கீங்க.
நான் அதை விட மேலே இருக்கிறேன்.
மேல.
அம்மா எனக்கு கொடுத்த அதை ஒரு வாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மண் வாசனை, அந்த பொணம் எரியுதுனாக்கா எல்லாருமே துணி எடுத்து முகத்தை மூடுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு அது தெரியல. எனக்கு அது வந்து ரொம்ப, நான் அதை ரொம்ப சுவாசிப்பேன். எனக்கு பசி அடங்கும், ஏப்பம் விடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. இப்பயும் சொல்கிறேனே, இந்த நீங்கள் இன்னைக்கு பேட்டி எடுக்க வந்துக்கிறீங்க, நான் மஞ்சளில் துணி போட்டுன்னு தான் நான் உக்காந்துருக்கணும். ஒரு மரலாடின்னும் போது மஞ்சள் துணி போட்டு தான் உக்காரணும்.
ம். ம்.
இல்லை, எனக்கு பிடிச்சது கருப்பாடை தான். ஏன்னா நான் வணங்குறவோ கருங்காலி,
ம். ம்.
அம்மாவோட உருவமும் கருப்பு தான். எனக்கு கருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால் கருப்பை நான் லைக் பண்ணாத நாளே இல்லை.
அப்ப சுடுகாட்டுல நீங்க பூஜை பண்ணும்போது அங்க இருக்க ஆன்மாக்கள்லாம் உங்களுக்கு பூஜைக்கு உதவி பண்ணுது.
எனக்கு கூட மாட வேலை செய்வாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு பேயை ஓட்டுறதுக்கு 4 ஹவர் ஆச்சு, 5 ஹவர் ஆச்சுன்றாங்க ஒரு ஒரு இடத்துலையும். நான் கால் ஹவரில் முடிச்சுட்டு வரேன்னா என்ன காரணம்?
அந்த ஆன்மாக்களோட உதவியோட முடிச்சிடுறீங்க.
கட கட என்ன மந்திரத்தை சொல்லணும்? இப்போ 48 ஸ்லோகம் சொல்லணும்.
ம்.
அந்த 48 ஸ்லோகத்தை பொறுமையாக நின்று நிதானமாக இதுதான் கதை, இப்படி தான் நியாயம், இதுதான்னு ஒரு ஒரு திக்குக்கும் எல்லா கதையுமே பார்க்கணும்.
ம். ம். ம்.
சரியா? அந்த வேலையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. இப்படி மேலே இருந்து கீழே இப்படி ஏற்றி இறக்கி பார்க்குற செகண்டில் எல்லா வேலையும் முடியும்.
ம். ம்.